வணக்கம் நண்பர்களே, எமது tamil thozhil என்ற யூடியூப் சேனலை பார்க்க வந்தமைக்கு நன்றி. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கே நமது ஊருக்கே புதுசுங்க. அதாவது வர்ற 1ஆம் தேதினா 2018 ஜனவரி அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பாக்கெட்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை வந்துடுச்சுங்க. பிளாஸ்டிக்கு தடை. பிளாஸ்டிக்னா பிளாஸ்டிக் கேரி பேக் இந்த மாதிரி ஐட்டங்களுக்கெல்லாம் தடை. இதுக்கு மாற்று என்ன வழி? இதை வந்து நிறைய நிறுவனங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு வராங்க. அதில் ஒரு நிறுவனம், ஹோஹோன்னு ஒரு நிறுவனம், வெளிநாட்டை சேர்ந்த நிறுவனம். நம்ம வாட்டர் பாக்கெட் இருக்கு பாருங்க, அதில் கவரை தண்ணியை குடிச்சிட்டு கவரை தூக்கி போடுறோம். அந்த மாரி வேலையே கிடையாதுங்க இதில். அப்படியே அந்த பாக்கெட்டோட சாப்பிட்டுடலாம் நம்ம. அது ஒரு உணவுப் பொருள்லேருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, கடல் பாசி, கடலில் வளர்க்கக்கூடிய ஒரு வகையான பாசி. அந்த பாசியிலேருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு பவுடரை வச்சு தயார் பண்ணுறாங்க. இதுக்கான தயாரிக்கும் தொழில்நுட்பம் என்கிட்டயே இருக்குங்க. அது ஒரு சில பொருள் வரணும், வந்தவொடனே உங்களுக்கு நேரடியாக செஞ்சு காட்டுறேன். இதை நம்ம ஊரில் நம்ம தயார் பண்ணி வருமானம் பெறது தாங்க. இதுக்கான விளக்கம் தரக்கூடிய ஒரு சிறிய வீடியோ பின்னாடி போடுறோம், பார்த்துங்க. அதுதாங்க நம்ம செய்யக்கூடியது. தண்ணீர் மட்டும் இல்லாமல் கூல்ட்ரிங்க்ஸ், குளிர்பானங்கள் கூட இந்த முறையில் நம்ம தயார் பண்ணலாங்க. இது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் மாற்றா ஷீட்டு, பேக்கிங் பண்ணக்கூடிய ஷீட்டுங்க, கவருங்க, பேக்கிங் பண்ணக்கூடிய கவர்கள் எல்லாமே இதில் தயார் பண்ணுறதுக்கு தொழில்நுட்பங்கள் வந்து போச்சுங்க. அதே மாதிரி தட்டுக்கள், ஸ்பூனு இந்த மாரிலாம் இருக்கு பாருங்க, அதையே சாப்பிட்டு முடிச்ச உடனே சாப்பிட்டுடலாங்க, நாமளே சாப்பிட்டுடலாம். அந்த மாரி தொழில்நுட்பம் வந்து போச்சுங்க. இப்போ கூல்ட்ரிங்க்ஸில் யூஸ் அண்ட் த்ரோ கப்பெல்லாம், பிளாஸ்டிக் கப்பெல்லாம் இப்போ தடை பண்ண போகிறாங்க. அதுக்கு மாற்றம் நம்ம வந்து தண்ணி அதில் ஊற்றி குடித்தா, தண்ணியை குடிச்சிட்டு அந்த கப்பையும் சேர்த்து அப்படியே சாப்பிட்டுடலாங்க. இந்த மாரி தொழில்நுட்பம்லாம் இப்போ வரப்போகுதுங்க. இதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் ஓரளவு எனக்கு தெரியுங்க. இதை வந்து இப்போது கமர்ஷியலாக பண்ணணும்னா கொஞ்சம் முதலீடுகள் அதிகம் தேவை. இப்போ வீடியோவில் போடுறேன், பார்த்துக்குங்க.
சின்ன முதலீட்டில் கூட இது செய்யறதுக்கான அந்த மாரி தண்ணீர் உருண்டைகளை நம்ம அப்படியே சாப்பிட்டுடலாங்க. இதனால் நம்ம சுற்றுப்புற சூழலுக்கு நல்லது செய்கிறோம். நம்மளுடைய எதிர்கால சந்ததியருக்கு நல்ல விஷயங்களை நம்ம வைக்கிறோம். ஏன்னா இதனால் எந்த விதமான சீர்கேடுகளும் கிடையாது. இது மேன்மேலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தொழிலை வளர்க்குங்க. கடலில் வந்து கடல் பாசி வளர்க்குறதுனால நிறைய பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. அதேமாரி அந்த கடல் பாசியை கொண்டு கப்பு, சாப்பிடக்கூடிய கப்பு, தட்டு, நிறைய விஷயங்களை செய்யலாங்க. இப்போ நான் போடக்கூடியது ஒரு சின்ன சாம்பிள் வீடியோ. விரைவில் நான் அதை நேரடியாக உங்களுக்கு செஞ்சே காட்டுவேன். அந்த ரகசியத்தெல்லாம் உங்களுக்கு சொல்லுவேன். இதை பெரிய லெவலில் செய்யணும்னு நினைக்கிறவங்க என்னுடன் சேர்ந்தும் செய்யலாங்க. இதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, இதுக்கான ஃபார்முலேஷன்ஸு, இதுக்கான விஷயங்கள். ஏன்னா பெரிய கம்பெனிங்க வந்துடுச்சுன்னா நம்மளாம் காணா போயிடுவோம். அந்த கம்பெனிங்க வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஆரம்பிச்சுட்டா நமக்குன்னு ஒரு மார்க்கெட்டை பிடிச்சிக்கலாங்க. ஏன்னா இப்போ சமூக சிந்தனையாளர்கள் அவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் இதுக்கு ஆதரவு தருவாங்க. எனது சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து பதிவிட்டு வரேன். நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்க கலர் ப்ளஸ் சேனலில் இன்றைக்கி நான் போட்டிருக்கக்கூடியது குறைஞ்ச முதலீட்டில் ஒரு தொழில் செய்வது எப்படின்ட்டு அதோட லிங்கை கீழே தரேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள், அதுக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ இந்த தண்ணீர் பாட்டிலை அப்படியே சாப்பிட்றது, இது வந்து இங்கிலீஷில் சொல்லணும்னா எடிபிள் வாட்டர் பாட்டில், அப்படியே சாப்பிடக்கூடியது, தண்ணியுடன் சாப்பிடக்கூடியது. இது எப்படின்ட்டு ஒரு சின்ன வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். இதை நேரடியாகவே விரைவில் அந்த பொருட்களை வரவழைச்சி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இதை ஒரு தொழிலாகவே செய்யலாம். இது இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் வந்து வெய்ய நாட்கள்லாம் வரும். அப்போ இந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வருது பாருங்கள், டாட்டோ குளுக்கோ ப்ளஸ்ன்னுவாங்க. அந்த பானங்கள்லாம் இதில் தயார் பண்ணி விற்றா அவ்வளோ வருமானம் பெறலாங்க. ஏன்னா இந்த முறையில் பண்ணும்போது எப்படி பாதுகாப்பாக பண்ணணுன்ற விஷயங்கள் எல்லாமே நான் ஓரளவு சேகரித்து வச்சுருக்கேன். இப்போ நிறைய பேர்ட்ட நான் தொழில் ஆலோசனை கட்டணம்னு கேட்குறேன். இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு தான் நான் கேட்குறேன் ஒழிய எனக்கு கேட்கல. ஆனால் பலருக்கு கட்டணம்னோடனே ஃபோனை கட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் தகவல்கள்லாம் எதுவுமே வராது. நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன். சில விஷயங்களுக்கு நான் செலவு பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எதிர்காலம் சந்ததியினருக்கு பாதுகாப்பாக வாழறதுக்கு இந்த மாரி விஷயங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் குப்பைகள் தான் நமக்கு ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதில் தான் இந்த பிளாஸ்டிக். ஸோ இந்த மாரி பொருட்கள் வித்தியாசமான சந்தைக்கு நம்ம எடுத்துகிட்டு போகும்போது நம்ம கூட 1 ரூபா 2 ரூபானாலும் வாங்கி சாப்பிட ஆள் ரெடியாக இருக்கிறாங்க. இந்த மாரி விஷயங்களை தொடர்ந்து பதிவிட்டு வரேன், பாருங்கள், பயன்பெறுக்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ அந்த வீடியோவில் காட்டுற அந்த இதை எடிபிள் வாட்டர் பாட்டிலை விரைவில் நான் உங்களுக்கு நேரடியாக எப்படி செய்யறதுன்ற ரகசியத்தையும் சொல்லித்தரேன். பார்த்து மகிழுங்கள்.
நன்றி, வணக்கம்.